இது தீபம் லேம்ப் ஆயில் வழங்கும் சக்தி விகடனின் ஜோதிட சங்கமம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. டைட்டில் ஸ்பான்சர் தீபம் லேம்ப் ஆயில், ஒரு தெய்வீக அனுபவம். Mobile partner Supreme Mobiles E M I திருவிழா, சுலப தவணையில ஸ்மார்ட் போன்ஸ் வாங்குங்க. கோல்டன் பார்ட்னர் வாசவியின் தங்கம் வாழ்வின் பொக்கிஷம் Sri Vasavi Thanga Maligai. Shelter partner TannyShelter, தரமும் நம்பிக்கையும் என்றென்றும் நிரந்தரம். அடுத்ததாக நாம பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி.
ஒவ்வொரு வெளிச்சத்திற்கும் ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம். சுப்ரீம் மொபைல்ஸின் இஎம்ஐ திருவிழா சுலப தவணையில் ஸ்மார்ட் போன்களை பெறுங்கள். எண்பத்தி இரண்டு ஆண்டு கால வாடிக்கையாளர் நம்பிக்கையுடன் தங்கம், வெள்ளி மற்றும் வைர நகைகளுக்கு ஸ்ரீ வாசவி தங்க மாளிகை. ஒவ்வொரு படைப்பிலும் புதுமை, காலங்கள் போற்றும் கலைநயம். Tani shelters, Coimbatore. Contact eight seven five four zero two three nine four nine.
ஐயா நீங்க சொல்லுங்க, தனுசு ராசி அவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படிப்பட்ட ஒரு ஆண்டாக இருக்க போகுது?
ஒரு நல்ல யோக பலனை தரக்கூடிய வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் உங்களுக்கு. நீங்க யோகங்கள்ல ஒரு நல்ல யோகம் சொல்லுங்க அப்படின்னா உடனே நமக்கு என்ன ஞாபகம் வரும்னா தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வருஷம் பிறக்கும் போதே தனுசு ராசிக்கு தர்மாதிபதினு அந்த ராசிக்கு இருக்கக்கூடிய சூரியனும் அவளுக்கு கர்மாதிபதியா இருக்கக்கூடிய புதன் பகவான் ரெண்டு பேரும் சேர்ந்து சங்கமிக்கிறாங்க முதல் நாள் அன்னைக்கு. அப்போ இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் என்ன பண்றதுன்னா வாழ்க்கையில ஒரு நல்ல செல்வ வளத்தை கொடுக்கறது, இவங்களுக்கு ஒரு நல்ல ஃபேம் கொடுக்க போறது, ஒரு நல்ல வேலையை கொடுக்க போறது. ஒரு மனுஷனுக்கு நீங்க என்ன கேட்பீங்க? நல்ல சாப்பாடு இருக்குமா, நல்ல துணிமணி இருக்குமா, நல்ல வேலை இருக்குமா, எல்லாமே இருக்கும்னா அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் இப்படி கொண்டு வந்து கொடுக்கறது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் ஃபாரின்ல போய் படிக்கணும்னு நினைப்பாங்க பாருங்க. அவங்களுக்கு அந்த ஒன்பதாம் இடத்து அதிபதியும் பத்தாம் இடத்து அதிபதியும் சேர்றதுனால ஃபாரின்ல போய் படிக்கிற யோகம், வித்யாகாரகன் புதன் சேர்றதுனால படிக்கிற யோகம், பத்தாம் இடத்து அதிபதியா அவனே இருக்கிறதுனால அங்கேயே ஒரு வேலையும் கொடுத்துட்றான். ஸோ வெளிநாட்டில் போய் இவங்க படிப்பாங்க, ஒரு பார்ட் டைம் ஜாப் கிடைக்கும். சார் எனக்கு இந்த யூனிவர்சிட்டி தான் வேணும், இந்த கண்ட்ரி தான் வேணும் காத்துட்டு இருந்திருப்பா. அவளுக்கெல்லாம் இப்போ சூழ்நிலைகள் நல்லா கூடி வருது. லவ் ப்ரப்போஸ் பண்ணக்கூடியவங்க யங்ஸ்டர்ஸுக்கு ரொம்ப விருப்பமான ஆண்டாக இருக்கும். அவர்கள் வந்து தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. எதுல கொஞ்சம் நம்ம கவனமாக இவங்க இருக்கணும்னா, கொஞ்சம் வயதானவர்கள், இதய நோய் உள்ளவர்கள் கொஞ்சம் மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கணும். ஏன்னா நாலாம் இடத்துல இப்ப ராகு உட்கார்ந்து இருக்கார். அப்ப அதனால அந்த இதயம் சம்பந்த இதயங்கள் ஜாக்கிரதை. ஏன்னா எட்டுல செவ்வாய் வேற, கடக வீட்டுல காலபுருஷனுடைய நாலாம் வீட்டுல செவ்வாய் நீச்சம். அப்போ இவங்க வந்து இதயங்கள் ஜாக்கிரதை ஒண்ணு. இரண்டாவது, இந்த ராகு பகவான் வந்து மூணாம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைந்த பிறகு காது மூக்கு தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். ஆனா மருத்துவர்கள்ல முதல் பாதி பாதி பார்க்கும்போதே கைனகாலஜி மருத்துவர்களுக்கு வருமானம் பெருகும். கிராஃபிக்ஸ் டிசைனிங் இது படிச்சவங்களுக்கு வருமானம் பெருகும். ஜவுளித்துறையை சேர்ந்தவங்க, பெட்ரோல் பங்க் நடத்துறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் பெருகும். செகண்ட் ஹாஃப்ல இஎன்டி டாக்டர்களுக்கெல்லாம் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல வருமானம் இருக்கும். குரு பகவான் வந்து ஏழாம் இடத்துக்கு போறார். முதல்ல ஆறாம் இடத்துல இருந்துட்டு இருக்கார். வயிறு சம்பந்தமான உபாதைகள் கொடுப்பார், கொழுப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். ஏழாம் இடத்துக்கு குரு பகவான் போன பிறகு கல்யாண விஷயம் கூடி வரப்போறது இந்த ராசிக்கு.
கெட்டி மேளம் முழங்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷம். வண்டி வாகனங்கள்ல போகும்போது கொஞ்சம் கவனமா போகணும். ஏன்னா இந்த ஆண்டு வந்து ரொம்ப கவனமா இருக்கு வாகன பயணங்கள்ல. நல்ல சர்வீஸ் பண்ணி வாகனங்களை பயன்படுத்துகிறோம். சனி சுக்கிரன் சேர்ந்து பாருங்க, ஒரு என்ஜின்ல ஒரு கோளாறு இருக்கும், இதெல்லாம் நல்ல சர்வீஸ் பண்ணி அவங்க பயன்படுத்திக்கணும். அது மிக முக்கியம். அதே நேரத்தில் பாக்கியஸ்தானத்துக்கு கேது போறார். அப்படி போகும்போது ஞான மார்க்கத்துல ஈடுபாடு கூடும். அதே சமயத்துல அப்பாவுடைய உடல் நலத்துல சில பாதிப்புகள் இந்த ஆண்டு இருக்கும். வேலை மாற்றம் பலருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வருஷமா இந்த வருஷம் இருக்கும். எதிர்பார்க்கிற வேலை மாற்றம் கூடி வரும். ஸோ எஜுகேஷன் நல்லா இருக்கு, கல்யாணம் நல்லா இருக்கு, வேலை மாற்ற விஷயங்கள் நல்லா இருக்குங்கும் போது இந்த ஆண்டு நல்ல ஆண்டாகவே இருக்கு. இவங்க என்ன பண்ணணும்னா ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகம் சொல்லணும். தினந்தோறும் படிக்கிறோம். ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகம் சொன்னாங்கன்னா ஒரு பெரிய முன்னேற்றம் இருக்கும். அதுவே சூரிய நாராயண பெருமாளை சேவித்தாலும் இந்த ஆண்டு மிகச்சிறப்பான ஆண்டாக இவங்களுக்கு அமைஞ்சிரும்.
ஓகே ஓகே தனுசு ராசியை பொறுத்தளவில் பெரும்பான்மையும் நற்பலன்களே கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும் அப்படிங்கிறத நீங்கள் சொன்னதுலேருந்து நான் புரிஞ்சுக்கிறேன். கார்த்திகேயன் சார், நீங்கள் சொல்லுங்கள், தனுசு ராசியை பொறுத்தளவில் வேலை எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும், பதவிகள்லாம் கிடைக்குமா, பதவி உயர்வு கிடைக்குமா, இந்த ஆண்டு என்ன சொல்லுது?
ப்ரமோஷன் கிடைக்குதோ இல்லையோ, ஊதிய உயர்வு கண்டிப்பாக இருக்கும்.
பரவாயில்ல, போதுமே.
மணி வைஸ் பணத்தை பற்றின கவலைங்கிறது வேண்டாம். மணி ஃப்ளோ ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி மதிப்பு மரியாதை கூடுவதற்கான ஒரு தருணம். இப்போ நான் சொல்லிகிட்டே இருந்தேன், போன ஒரு வருஷத்துக்குள்ள இந்த காரியம் நடந்திருக்கும், அந்த காரியம் நடந்திருக்கும். ஆனால் தனுசை பொறுத்த வரையிலும் அடுத்து இருக்க ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு சுப காரியம், அவங்க அண்ணன் அண்ணன் பையனுக்கோ அக்கா பையன் பையன் பையனுக்கோ பொண்ணுக்கோ தங்கச்சி பையனுக்கோ பொண்ணுக்கோ பங்காளி விதத்துல, அது ஆணாகவும் இருக்கலாம் பெண்ணாகவும் இருக்கலாம், அந்த சுபத்துவ காரியத்துக்காக ஒரு நல்ல காரியம் பண்ண வேண்டிய அமைப்பு, அந்த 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 சுப செலவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தருணம் அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். தகப்பனார் தகப்பனார் வழி உறவுகள் அவங்களோட உடல் நலத்துல சின்ன பாதிப்பு இருக்கும். சில பேருக்கு தகப்பனாரோட டேர்ம்ஸ் கொஞ்சம் டிஸ்அக்ரிமெண்ட்ல வந்து உட்காரும். கொஞ்சம் ஒரு ஒரு சொத்து பிரிக்கிறதுலையோ, ஒரு ஒரு மணி இது பேசுறதுலையோ, ஒரு அசையும் அசையா சொத்தை எடுத்துக்கிறதுலையோ ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது வரும். பெத்த பிள்ளையோட நம் பெற்றோர்களோட சண்டை போடக்கூடிய காலகட்டம் வரும்னு ராமாயணம் சொல்லுது. ராமர் லவகுஷாவோட சண்டை போடுறார். அந்த ஒரு காலகட்டம் தனுசு ராசிக்கு இந்த டயத்துல டெஃபினட்டா இருக்கும். ஆனா விட்டு கொடுத்துட மாட்டாங்க, விட்டு கொடுக்கக்கூடாது. அதாவது சண்டை சச்சரவுகள் இருக்கலாம், பட் ஆனா விட்டு கொடுத்துட்டு போயிடக்கூடாது அந்த உறவை. தகப்பனார் வழி உறவுகள்கிட்ட மட்டும் கொஞ்சம் கவனத்துடன் இருந்தாங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு பாக்கி இருக்கிறது எல்லாமே டிக்கு தான். பிள்ளைகள் விதத்துல மிகப்பெரிய சந்தோஷமான செய்தி, உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் காணப்படும். லாபங்கள் எல்லாரும் சொல்லுவாங்க அந்த பல்கா வந்தா நல்லா இருக்கும்னு. இது பல்கா வராது, பிட்டு பிட்டா வரும். கொஞ்சம் அதை சேகரிக்கிறதுக்கு ஒரு பொறுமை வேணும். சின்ன சின்ன லாபங்கள், சில்லறை லாபங்கள், அதை ஒன்னா சேர்க்கணும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் தனுசு ராசி நேயர்கள் பார்த்துக்கிட்டாங்கன்னா தொழில்லையும் சரி உத்தியோகத்துலையும் சரி பெரிய அளவுக்கு முன்னேற்றம் வரும். இந்த ப்ரொமோஷன்ல டெசிக்னேஷன் மாறுறதுலலாம் ஒன்றும் இல்லை. ஆனா ஊதிய உயர்வு, நீ இருக்கிற வேலையை பாருப்பா, உனக்கு சம்பளத்தை கூட தரேன், அப்படின்னு ஊதிய உயர்வு. அதே மாதிரி இந்த மறைமுக வருமானங்கள், திடீர்னு இந்த சைடு இன்கம்லாம் சொல்றாங்க இல்லையா, நீங்க சும்மா வாங்கி வச்சிருந்த ஷேர் கூட கிடுகிடுன்னு மேலே போய் அது மிகப்பெரிய லாபத்தை தர வேண்டிய தருணம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு வாய்ப்பு.
ஓகே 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 நீங்களும் வந்து ரொம்பவே நல்ல பலன்களை தான் தனுசு ராசிக்கு சொல்லியிருக்கீங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல தான் கவனம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
தகப்பனாரோட டேர்ம்ஸ்ல ரொம்ப கவனம் தேவை.
அவ்வளோதான் அவ்வளோதான். ஓகே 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 மேடம், நீங்கள் சொல்லுங்கள், தனுசுல இருக்கக்கூடிய அந்த மூன்று நட்சத்திரங்கள் மூலம், பூராடம், உத்திராடம், அந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் தனிப்பட்ட முறையில் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் மேடம்?
மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்த ஏமாற்றங்கள், நிறைய இழப்புகள், இதுல இருந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு சந்தோஷமான ஒரு காலகட்டமாக இருக்கும்.
ம் ம் Very good.
Ketu பகவான் வந்து பாக்கியத்துக்கு போறார்.
ம்
ஸோ இந்த பாக்கியத்திற்கு போகக்கூடிய இந்த கேது வந்து அதுவும் சிம்ம ராசியில இருக்கார் இல்லையா?
ம் ம்
இவங்க எல்லாம் இந்த இது நாள் வரைக்கும் நான் பித்ருகாரியமே பண்ணதில்லை, பித்ரு ஆசீர்வாதம் வேணும், இல்லை நான் பித்ரு தோஷம் எங்கள் குடும்பத்தில் இருக்குங்கிறவங்க மூல நட்சத்திரக்காரர்கள் திருப்புல்லானி சென்று ஒன்று தை அமாவாசையோ இல்லை ஆடி அமாவாசையோ மகாலய அமாவாசை காலத்துலேயோ பித்ருக்கள் ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய ஒரு காலம் மூல நட்சத்திரக்காரர்கள் இதை செய்யலாம்.
ம் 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 ஓகே ஓகே ஓகே.
பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண யோகம் நல்லா இருக்கு.
ம்
ஸோ ஏழாம் இடத்தில் வரக்கூடிய குரு பகவான் வந்து பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு செகண்ட் மேரேஜாக இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் மேரேஜாக இருந்தாலும் சரி, திருமண யோகத்தை கொடுக்கக்கூடியவர்கள்.
ம் ஓகே. ம்
பெண்களுக்கு குறிப்பாக ஒரு நல்ல சுக்கிர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும்.
ம்
ஸோ நான் இது வரைக்கும் டைமண்ட் வாங்கலாமா வேண்டாமா, இல்லை நான் போட்டுட்டா எனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துருமா அப்படிங்கிறவங்கள கூட பூராட நட்சத்திரக்கார பெண்கள் தைரியமாக வைரம் வாங்கக்கூடிய ஒரு ஆண்டாக அவங்க இதை வச்சுக்கலாம்.
ம் ம் ஓ சூப்பர் சூப்பர். ம் ம்
அதே மாதிரி குழந்தை பாக்கியம், ஐவிஎஃப்லேயும் எனக்கு வரல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த வருடம் குழந்தை பாக்கியம் நிச்சயமாக பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு.
ம் ஓகே.
அடுத்தது உத்ராட நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் முதல்ல ஒரு பெரிய மாற்றத்தை வந்து கொடுக்கும்.
ம்
இது வரைக்கும் எனக்கு வந்து நான் டயாலிசிஸ் வரைக்கும் போகிறேன், எனக்கு கிட்னியில் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு கூட அது நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும்.
ஓகே. ம் ஓகே ஓகே.
நிறைய பேருக்கு ஒரு மரண பயத்திலேயே இருக்கக்கூடிய சில வியாதிகள்லாம் இருந்து அதுவும் அவங்களுக்கு அதை மாறி ஒரு நல்ல மாற்றத்தை வந்து கொடுக்கும்.
ம் ம் ம்
இந்த உத்ராட நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வருடம் கண்டிப்பாக ஸ்ரீவாஞ்சியம் சென்று அங்கே சித்திரகுப்தரையும் யமதர்மருக்கும் ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு அப்படியே அங்கே இருக்கக்கூடிய மகாலிங்க சுவாமியை வணங்கிட்டு வரலாம்.
ஓகே. ம் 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 ஓகே.
பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு முறை அவங்க வந்து திருவிடைமருதூர் போயிட்டு வர்றது நல்லது.
ம் ஓகே.
அதே மாதிரி கோனேரி ராஜபுரம் சென்று ஆருத்ரால திருவாதிரை நட்சத்திரத்துல கோனேரி ராஜபுரத்துல சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்றது ரொம்ப சிறப்பு.
ம் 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 Okay okay super. உடல் நலம் நல்லா இருந்தா அப்புறம் எல்லாமே மனநலம் பணநலம் எல்லாமே தானால வந்துடும், அது கிடைக்கும் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு ஆண்டாக அமைய போகுதுங்கிறத புரிஞ்சுக்கிறேன். உங்ககிட்ட இருந்தே தொடங்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு எத்தனை மதிப்பெண்கள் கொடுப்பீங்க?
எழுபது.
எழுபது. கார்த்திக் சார்?
எண்பத்தி ஐந்து.
எண்பத்தைந்து. சார் நீங்க சொல்லுங்க.
எழுபது மதிப்பெண்.
எழுபது மதிப்பெண்கள். ஓகே, ரொம்பவே நல்ல மதிப்பெண்களை தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க. இது தீபம் லேம்ப் ஆயில் வழங்கும் சக்தி விகடனின் ஜோதிட சங்கமம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து.
கார்த்திகை மாதம் இது வாழ்வின் மாற்றத்திற்கான நேரம். இருளை நீக்கி வீடெங்கும் நல்ஒளியை வீசும் தூய தீபம். தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம். சுப்ரீம் மொபைல்ஸின் இஎம்ஐ திருவிழா. Twenty four month no cost E M I, zero down payment, சுலப தவணையில் ஸ்மார்ட் போன்களை பெறுங்கள். Supreme Mobiles contact nine eight five eight seven nine eight five eight seven. புத்தம் புது கலெக்ஷன்ஸ், பாரம்பரிய டிசைன்ஸ், எண்பத்தி இரண்டு ஆண்டு கால வாடிக்கையாளர் நம்பிக்கை. தங்கம், வெள்ளி மற்றும் வைர நகைகளுக்கு ஸ்ரீ வாசவி தங்க மாளிகை தற்பொழுது திண்டுக்கல், மதுரையில். வாசவி தங்கம், வாழ்வின் பொக்கிஷம். தொடர்புக்கு ஒன்பது மூன்று ஆறு பூஜ்ஜியம் ஏழு மூன்று ஐந்து ஐந்து ஒன்பது இரண்டு. ஒவ்வொரு படைப்பிலும் புதுமை, காலங்கள் போற்றும் கலைநயம், தரமும் நம்பிக்கையும் என்றென்றும் நிலைத்து நிற்கும் TannyShelters Coimbatore. Contact eight seven five four zero two three nine four nine.